பா வேறு மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு, வேறு லெவலில் இருக்குல்ல பிளேஸ் பார்க்கவே. இல்லை இல்லை இதுக்கப்புறம் ஆஹா என்னால் போக முடியாது. எல்லாம் குரங்கு வேலை எங்கள் கேக்கு பசங்களாம் தான் பண்ணுவாங்க. பாரு கீழே ஒரு வழி இருக்குது, அதை விட்டு மேலே பறந்து போகிறான் பறங்கி மேலே இருந்து. ஹே டியூட், நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா என்னோட பேர் தான் சேச்சி. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் டியூட் ஆட்டோ பாட்ஸ் நான் சொல்கிறேன். Because ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபா சி நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நீங்களும் நம்ம ஃபேமிலியில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம ஃபேமிலியோட பேர் தான் ஆட்டோ பாட்ஸ்னு வச்சிருக்கேன். அண்ட் இந்த நேம் எதில் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க டியூட். அண்ட் இங்கே எங்கே இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா Canyon தான் டியூட் போகிறோம். பாண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா திருவ பாண்டி பக்கத்தில் திருவக்கரை இருக்குது. திருவக்கரை ஆண்ட பக்கத்தில் கடகம்பட்டு, கடகம்பட்டு ஆண்டு தான் இந்த Canyon இருக்குது. அண்டு பாண்டிச்சேரி நியரஸ்ட் பிளேஸில் ஒரு Canyon இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னால் நம்ப கூட முடியல. பட் ஆல்ரெடி நான் அந்த பிளேஸுக்கு போயிருக்கேன். ரீசெண்டாக ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி தான் போனேன். நல்லா இருந்ததா, சரி அங்கே ஒரு விளாகாக எடுத்து போட்டுருவோம்னு சொல்லிட்டு விளாக் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் டியூட். அண்டு இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty five two thousand twenty four. And time வந்து பார்த்தீங்கன்னா டென் டுவெண்ட்டி ஆகுது. அண்ட் ஆக்சுவலாக இந்த பிளானோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி தான். என்னால் தான் ரொம்ப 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 டிலே ஆயிடுச்சு. ஒன்பதரை மணிக்கு போடுற ட்ரிப்பை பத்தே காலுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுச்சு. அங்கே பெட்ரோல் போட போனால் பெட்ரோல் பங்க்கில் ஜேஜேன்னு ஜனமாக இருக்குது. சரின்னு அடிச்சு பிடிச்சி பெட்ரோலை போட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துட்டோம். அண்டு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு த்ரீ ரைடர்ஸ் வந்து ஜாயின் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் ரைடர் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஜாயின் ஆகிட்டான். அவன் அருண் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா Foxy N S one sixty. And இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆ அவனுக்கு தான் மாப்பிள்ளைக்கு தான் பெட்ரோல் வாங்கிட்டு போகிறேன். இப்போ புதுசாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண போகிறான். ஓப்பன் பண்ணிட்டான் ஆல்ரெடி. இன்றைக்கி தான் அவனுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க போகிறோம். சரி எட்ரா வாடா இன்றைக்கி எடுத்துருவோன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் முக்கியமாக இந்த பிளானு. அண்டு இன்றைக்கி அவன் விளாக் எடுக்கணும், அதனால தான் பிளானு. பட் ஆனால் ஆடியோக்காக ஒரு எந்த ஒரு ஹெட்ஃபோனும் இல்லை, மைக்கும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. அண்டு அவனோட சேனல் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா mister J P speed shifter check பண்ணி பாருங்க. ஐயோ மொபைல் ஹோல்ட்ரு இந்நேரத்துக்கு நீ என்ன, ஐயோ டியூட், ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் ஹோல்ட்ரு வாங்கணும். இந்நேரம் பிடுங்கி கீழே ஊன்ட்டுருக்கோம், மொபைலே கண்டமாயிட்டு இருக்கோம். அண்டு ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா R one five M Foxy Jayaprakash கூட வர்றது. அண்டு அது வந்து அதில் வந்து கோ ட்ரை கோ ரைடராக வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குமரேசன். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு தான். அண்ட் அதுக்கப்புறம் நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன் டியூட். அண்டு இன்னொரு ரைடர் வரேன்னு சொன்னார். அவர் கன்ஃபார்மாக தெரில வராரா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம் அங்கே போயிட்டு. சரி டியூட், நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன். அண்டு இந்த வீடியோ என்னால் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறேன். அண்டு நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரெண்டு மூணு வீடியோ செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம ஃபேமிலியில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம ஃபேமிலியோட நேம் தான் ஆட்டோ பாட்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி டியூட், நான் வீடியோ போக போக கண்டினியூ பண்ணுறேன். டியூட் Canyon கிட்ட வந்தோம். நான் ஃபஸ்ட்டு வந்ததோட செகண்ட் பிளேஸ்க்கு வந்தேன்னா வேறு லெவலில் இருக்குது டியூட் கிளைமேட்டு. பார்த்தீங்களா? நம்ம ரைடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாங்க. இப்போ நம்ம அங்கே ஃபாலோ பண்ணிட்டு போகணும். வேறு லெவல் பண்ணுறோம் அந்த விளாக். அந்த பிளேஸுக்கு போயிட்டு செம்மையாக இருக்கு டியூட். ஆனால் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் அந்த பிளேஸும் சரி. நான் ஃபஸ்ட்டு வந்தேன்னா ஆனால் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டால் செம்மையாக இருக்கு. ஆனால் பிளேஸ் நான் இருங்க கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். டியூட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு மாதிரி இருக்குது.
டியூட் இந்த பிளேஸை மட்டும் பார்த்தேன்னு வச்சுங்க சும்மா மறந்துடுவீங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு என்னை இன்னும் ஆச்சரியப்படுத்துது. நான் கூட அந்த இடத்துல இருந்துட்டு கூட நான் இதை ஃபீல் பண்ணவே இல்லை, ரியலைஸ் பண்ணவே இல்லை. அண்ட் இந்த வீடியோ பார்க்கக்குள்ள தான் நானே ஃபீல் பண்ணுறேன். அண்ட் பயங்கரமாக இருக்கு டியூட் இந்த வியூ பார்க்கவே. அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு, அதுவும் பாண்டிச்சேரி பக்கத்துலேயே இருக்குது, வேறு லெவலில்.
ஏ வேணாடா, ஐயோ. ஏய் நான் போய் பார்த்து இறக்கிறேன், பின்னாடி பார்த்து இறக்கி ஓகேவா? நான் பார்த்து ரோடு. ஏய் அதான்டா கீ கீர் போட்டு தான் இறக்குறேன். ஏ ஃப்ரண்ட் பிரேக் அழுத்தி தாடா, ஃபுல்லாக அழுத்தி இப்படி. டியூட் செம எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஏ பார்த்து வாடா. ஏ வேற லெவலில் இருக்குடா டேய். வா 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 வெறி தடம். ஐயோ.
எங்க இடம் நம்ம வர வேண்டிய இடம்?
ஏய் அதான்டா, அது கார் நிற்கிது பாரு.
அதோ ஒரு கார் நிற்கிறதுல அங்கே தான்டா நம்ம போனோம்னு சொன்னேன் நான். அங்கே போய் நின்னனா இல்லையே, அங்கே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன்.
ஏ என்னடா ஒரு டிராவல் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் தான் போய்க்கு. இப்போ எல்லாம் பிளேஸ் அப்படி.
எங்கடா இது?
ஏய் அங்கே இறங்கி அங்கே இறங்கி போனாலும் அதே மாதிரி தான்டா இருக்கும்.
எங்க போற?
எங்கே வேணா போகலாம். இப்போ அங்கே இறங்கி கூட அந்த வழியில கூட தான் இருக்கும் அது.
சரி, எங்க இருக்குது இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பிளேஸ் எது?
ஏய் அங்கே கூட இருக்குடா. இதான்டா சுற்றி எல்லாமே அங்கே தான் இருக்கும். இல்லை அதே அது உள்ளே. ஆ
பார்க்ல இருக்கு நீயா?
பார்க் இல்லை, பார்க் அது அதான்டா.
கார் பக்கத்தில் தாண்டா அந்த பிளேஸ் இருக்குன்னு சொல்லியும் நானும் போகல, எங்கள் கேங் பசங்களையும் நான் இட்டுட்டு போகல. Because எனக்கு கன்ஃபார்மாக தெரியல அங்கே தான் இடம் இருக்குமான்னு சொல்லிட்டு நானும் ஏதோ தோராயமாக அந்த காராண்ட தான் இருக்குன்னு சொன்னேன். பட் ஆனால் அங்கங்கே சுற்றி முற்றி எங்கே பார்த்தாலும் தேடி தேடி பார்க்குறோம், இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு தென்பட மாட்டேங்குது. அதனால் சரி பைக்கை பார்க் பண்ணிவிட்டு தேடுவோம்னு சொல்லிட்டு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு
டியூட் மூணு பேர் பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நிப்பாட்டிட்டு லொக்கேஷன் எங்கன்னே எனக்கு தெரியலையா, அதனால் பாத யாத்திரையாக போய் தேட போகிறோம். அண்டு ஆனால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது டியூட். Because யாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளைமேட்டு செமையாக இருக்குது. அண்டு போன தடவை நான் வந்தேன்னா நான் வந்து லொக்கேஷன் கரெக்டாக போட்டு வந்துட்டோம். இந்த தடவை என்னன்னு தெரியல, கொலாப்ஸ் பண்ணி விட்ருச்சு. சரி அதனால் லொக்கேஷன் எங்கேன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு இப்போ தூரலர போடுது டியூட். ஐயோ என்னடா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு. சரி டியூட் நான் என்னென்னு பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பசங்களாம் அங்கே நின்றுட்டு இருக்கானுங்க. டியூட் இந்த பிளேஸுக்கு வரத்துக்கு ஒரே இடத்துல நின்றுட்டு சுற்றி முற்றி எங்கே பார்த்தாலும் போய் பார்க்குறேன், எந்த அந்த இடமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபைனலி கண்டுபிடிச்சாச்சு. இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தான் தண்ணி இருக்குது, வா வா நடந்து போகலாம். பார்த்து பார்த்து இறங்கடா இங்கே. டியூட் ஃபைனலி அந்த குகையை கண்டுபிடிச்சாச்சு. சி ஐ மீன் Canyon ஐ கண்டுபிடிச்சாச்சு. ஆ ஏ உள்ளே போகண்டா. இப்போ எப்படி இறங்குறது? ஆ வந்தால் பார்த்துக்கலாம். வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ தர வா ப்ரோ. ஏ டியூட் ஃபைனலாக நம்ம கேனியனுக்குள்ளே வந்தாச்சு. எப்படியே தேடி கண்டுபிடிச்சி. ஏ இன்னும் மழை தண்ணி வருதா இப்போ? ஏ இப்பெல்லாம் பேசுறா நான் எப்படிடா போடுவேன் நான் ப்ளீப் போடுவேன். டியூட் வேற லெவலில் இருக்கு. இல்லை இல்லை இதுக்கப்புறம் ஆஹா என்னால் போக முடியாது. ஹெல்மெட்லாம் வேற மாட்டினுக்கிறேன். ஹெல்மெட்ல வேற போட்டுக்கிறேன்டா. இல்லை போயிடுவேடா, ஹெல்மெட் பேக்கில் வேற போட்டுக்கிறேன். ஏ அந்த இடம் தான்டா, அதான்டா எதிர்பார்த்தேன். மேலே ஒரு மரம் ஏற ஒன்று எடுத்து வரேன்.
வேற மாதிரி இருக்குது ப்ரோ, ஒரு மாதிரி அட்வென்ச்சர் மாதிரி இருக்குது.
அப்படியே சமாளிச்சான் பாரு.
தண்ணி ப்ரோ, இது மேல போக முடியாது ப்ரோ, இது மேல போக முடியாது ப்ரோ.
தண்ணியா? இதுக்காகவே ஐயோ
இது மேல என்ன
டியூட் ஐயோ ஏய் எண்டாவதுடா. ஏய் டயர்லாம் போட்டு வச்சிருக்கானுங்கடா.
இல்ல இல்ல, டயர் வந்து மழையில அடிச்சு வந்தது. டயர் யாரும் போட்டு வைக்கலையா?
நூறு
போக முடியாதா? நான் போவேன், நீங்களாம் வர மாட்டீங்க.
ஏய் போலாம்டா.
மச்சான் நான் உள்ள போய் வந்து சுபா சுபா என்னை
ஐயே
ஏய் இது ஒரு பள்ளத்தாக்கா இருந்தா என்ன பண்றது?
காப்பாத்திட்டீங்களா? அது அதுதான் நானும் கேட்கிறேன், உள்ள வந்தா காப்பாற்ற மாட்டீங்க.
நீ போய் விழு போ. சுபாஷ் குமாரு, ஏய் வாடா குமாரு.
ப்ரோ வாங்க வாங்க.
என்ன? ஏய் ஏய் வேலைடே வாடே, மேலே போயிட்டு சுபாஷ் கீழே இடம்.
வேற மாதிரி இது இடமே.
ஏறா, நான் வரல, போயிட்டு வா.
இங்க எங்கடா?
எல்லாம் குரங்கு வேலை எங்க கேக்கு பசங்களாம் தான் போயிட்டு வராங்க. பாரு, கீழே ஒரு வழி இருக்குது, அதை விட்டு மேலே பறந்து போறான் பறங்கி மேலே இருந்து.
ஆனா நீ ஆடா அது
ஆனா அவுட்ல நான் எப்படி ஏறிக்கிறேன்?
டியூட் வேற லெவலில் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தவரோட மேலே இருக்கா, ஒருத்தவரோட அங்க இருக்கா, ஒருத்தவரோட இங்க மாட்டிட்டு இருக்கிறான் ஒருத்தவரோட. ஏ எங்கடா கூப்பிடுற?
அவன் பயப்படுறான்டா இது மாதிரி போறதுக்கு, வேற என்னடா?
ஒரு வேற மாதிரி அனுபவமா இருக்கு. பட் ஆனா
தலைவர் மாட்டிக்கிட்டாரு, நியூ ஹோட்டல் ஆகிறவர் தான்.
அப்பயே கேட்டேன் எங்க கூட்டு மாதிரின்ட்டு. வீடியோ ஏதாவது செய்து எடுக்காத. அப்படி வீடியோ எடுத்தாலே
ஏய் கீழே கீழே வாங்க, வழிக்கு உடச்சு கிடச்சிக்க போதுடா. அது
போடா, அப்புறம் நீங்க தூங்க மாட்டீங்க மஞ்சள் முள் பேச மாதிரி.
காப்பாத்திருவாடா அந்த படத்துல அவடா.
ஏய் மச்சான் வீடியோ எடுக்காது.
மச்சான் இது மேல மேல எல்லாம் நடந்து போக முடியாது. ஒண்ணு மேல யாருன்னா மேல
டியூட் செம ஃபன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
யாருன்னா ஜெயிலு யாருன்னா பெயிலு போட்ட என்ன டைலாக் இது?
சுபாஷ்
அருணே
குமாரே,
அருணே போட
டேய் லைட்டா நகர் மச்சான்.
டேய் டேய் டேய், ஐயோ டேய், மேலே ஏறாதீங்கடா மேலே ஏறாதீங்கடா நான் அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா? டியூட் வேற லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. பாண்டிக்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஒரு Canyon எனக்கு வந்துட்டு போயிட்டுங்க.
ஆனா இது இருக்கிற இடம் பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கு. அது சொல்றேன் முக்கியமா
லொக்கேஷன் ஆட் பண்ணிக்கலாம் அதில். ஏம்மா என்னடா கோபுரம்?
காட்டுப்படி ஏன் கோபுரவா
யா யா ஓ கோபுரம் உனக்கே தெரியலையாடா? ஏய் ஏய் இந்த வாரம் அங்கே இருக்குடா ஹெல்மெட்டு, கோ ஹெல்மெட்லாம் வச்சு பேக்லாம்.
பேக்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் நம்ம பசங்க தான். நான் இல்லை பல்வேறு சரிகமாக இதை முடிச்சுட்டு ஒரு நல்ல பிளேஸ் போயிட்டு இருக்கோம்.
டியூட் நீங்கள் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அட்வென்ச்சர் தான் நடந்திருக்கும். நாங்கள் போகிற ட்ரிப்பில் ஃபுல்லாகவே அட்வென்ச்சராக போயிட்டுருக்கு.
போயிட்டே இருக்கு.
இது உள்ள போய் நேர வேண்டியதானே.
ஏய் ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு பேக்லாம் அங்கே இருக்குடா, ஹெல்மெட்டு பேக்லாம் அங்கே இருக்கு.
நான் வந்தாச்சு பார்த்தாச்சு, அப்புறம்
எங்க வா? எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு பையன் தான்.
ஏன்டா
டியூட் செம்ம ஒரு அட்வென்ச்சரான இருக்கு.
போயினே இருக்கா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். யாரும் எடுத்துகிட்டு போகாத இருக்க வரைக்கும் சரிதான். இருவர நம்ம நடந்து போன வழியை பா காமிக்கிறேன். இந்த வழியில தான் நம்ம நடந்துட்டு வந்துட்டு இருந்தோம். பிளேஸ் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, சி எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் சூப்பர் சொல்கிற பாருங்க நானு.
இங்கே தான் டியூட் நம்ம பேக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம், கல்லுலாம் நினைக்கல, கல் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மரமாக மண்ணான்னு தெரில, சம் ஏதோ ஒரு இதுவால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு கல்லாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அவ்வளோ தெரியல இதை பற்றி. அது வரைக்கும் இங்கே ஒரு பேக் ஆக வச்சுட்டு நாங்கள் அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு மேலே ஏறி மறுபடியும் இங்கே வந்து பார்க்குறோம் பேக்கை. இப்படியே இருந்தால் இறங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
எங்க இருக்கு பேக்கு?
இந்த இருக்கு பேக். மஞ்சுமல் பாய்ஸ் அவன் பேர் என்னதுடா? ஆ, மஞ்சுமல் பாய்ஸில் சுபாஷ் பேர் எங்கே கேட்கல. குமார் இங்கேருந்து கீழே விழ போறா. குமாரே யாரா அது? அவ்வளோதான் கீழே குதிச்சுட்டா குமாரா.
ஏய் இங்க வா, இங்க வாடா மச்சான், இதான்டா கரெக்டா இருக்கு. இங்க வாயா, இங்க இதுக்கு நேரம் வாயா.
எங்க டேய்
ஏய் இல்ல அங்க வா.
ஐயோ மாட்டிக்கிறா எங்க குமாரு.
சார்ஜ் தான் டப் டப்புன்னு
டியூட் மஞ்சுமல் பாய்ஸ்ல சுபாஷ் உள்ள ஊத்த பேரு குமார் உள்ள விட்டா. இப்போ நாங்கள் காப்பாற்ற போறோம். ஐயோ
நீ தள்ளி விடாம தான் சேர்ந்தா.
அவளை கிளம்ப முடியுதுண்ணா.
டியூட் ஃபைனலாக இந்த பிளேஸ்லாம் சுற்றி முடிச்சுட்டு நம்ம கேங்கோட கிளம்பிட்டோம். பட் ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு ப்ரோ. எப்படி ப்ரோ இருந்தது இந்த ட்ரிப்பு? டியூடு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நாங்கள் வந்து அப்படி வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்தோம். பிளேஸ் எங்கன்னே தெரியலையா, ஒரே இடத்துல நின்றுட்டு சுற்றி முற்றி நாங்களே நடந்து நடந்து பார்க்குறோம், எங்கன்னே பிளேஸ் தெரியல. சரின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், எங்கேடா என்னடா அந்த பிளேஸ் காணோன்னு சொல்லிட்டு. பட் மறுபடியும் நான் ஏற்கனவே ஒன் டைம் வந்திருக்கேன்னா மறுபடியும் ஒரு குளம் அங்கே ஒரு ஐடென்டி ஒன்று வச்சிருந்தேன். அந்த குளத்தாண்ட போயிட்டு மறுபடியும் பார்த்துட்டு மறுபடியும் இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கார் நின்ன பிறகு தான் எனக்கு சீனரி பார்த்தீங்களா டியூட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. வாவ் டியூட், நம்ம Canyon பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாசில் வுட் பார்க் தான் வந்துட்டு இருந்தோம். அண்டு அப்படியே இந்த சீனரி பாருங்களேன் டியூட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல. Canyon சுற்றி பார்க்குறன்ற பேரில் மழையில வெயில சுற்றி கேட்டு இப்போ கொஞ்சம் சில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாசில் வுட் பார்க் வந்திருக்கோம். பெரிய ஆலமரம் இருக்கா, அதனால் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் கொஞ்சம் உட்காரத்துக்கு இடம் இருக்குது, அதனால் உட்காந்துட்ருக்கோம். பார்க்கவே சீனரி நல்லா இருக்கா, அதனால் நம்ம கேங் பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபர், ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. அதனால் வண்டியை கொஞ்சம் பாலிஷ் போட்டுட்ருக்கா, மொத்த வண்டியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா. அண்ட் இந்த பிக்லாம் நான் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
உனக்கு வந்த சோதனையா?
மூணு மணி தான்.
டியூட்டி இதோட vlog end பண்ணிக்கிறேன். அண்ட் நம்ம சேனல் என்ன புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஃபேமிலி சேனல் ஆகிட்டு ஆட்டோ பாட்ஸ்ன்ற பேர் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு பிளேஸை பார்த்தீங்களா டியூட், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இதோட நான் vlog end பண்ணிக்கிறேன். அண்டு நம்ம பசங்களாம் வந்து கிளம்பிட்டானுங்க, நானும் கிளம்பிட்டேன். அண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆக போகுது. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு vlog edit பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அண்டு ஒரு பெரிய அப்டேட் ஒன்று இருக்குது, அதை நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன் டியூட், சரி சொல்கிறேன். அண்ட் இதோட vlog end பண்ணிக்கிறேன். பபாய். எல்லோரும் பார்த்து வெளியே போகிறதா தான் சேஃபாக பாருங்கள். லாங்காக போகிறதா இருந்தால் ஹெல்மெட் மறக்காமல் போட்டு போயிடுங்க.